காலில் பயன்படுத்தி வரோம்.
இப்பயும் சுவடிகள் தயாரிக்கிறாங்க. ஜோசியம் எழுதுறதா சுவடிகள் எழுதுறாங்க. அந்த முறைகளுக்கும் இப்பொழுது எழுதுற முறைகளுக்கும் ஒரே ஒத்த முறைகள்
இருக்குங்க. இன்றைக்கு வந்து சுவடிகள் வந்து சரியான ஏடுகள் வந்து சரியான சரியாக தேர்வு செய்வது இல்லை. இன்றைக்கு ஏடு முழுவதுமே பச்சை ஏடுகள். ஏன்னா எளிதாக எழுக்குங்கிறதுக்காக பச்சை ஏடுகள் தான் இந்த ஜோதிடம் படிக்கிறவங்கள வைத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரிசாவில் மட்டும் இந்த பழைய சுவடிகளை வைத்து பாதுகாத்திருக்காங்க.
அது காய்ச்சுறாங்க.
ஐயா,
அந்த ஏடுகளை வந்து காய்ச்சுறாங்க, காய்ச்சி பயன்படுத்துறாங்க.
அது காய்ச்சிங்கிறது வந்து காய்ச்சிங்கிறது அந்த பழைய முறை. ஏன்னா நீராவில தண்ணியில போட்டு தான் இது பண்ணணும், அல்லது நீராவியில வேக வைக்கணும், அல்லது ஈர மணலில் புதைச்சி வைக்கணும், அல்லது நல்லெண்ணெயை தொடவி வைக்கணும்.
தண்ணீர்ல
அப்படி வரும்பொழுதுதான் அந்த ஓலை வந்து பதமடையும்.
சுவடிகளை எழுத்து இல்லாமல் படங்கள் இருக்கு.
படங்கள் இன்றைக்கு வந்து அதற்கு முழுமையாக
அதோட அதனுடைய கடுமை மாறாம எளிதா எழுதலாம்.
எழுதலாம். அந்த ஓலை அது வந்து ஒரிசாவில மட்டும்தான் இன்றைக்கு அதிகமாக படமும் கொண்ட சுவடிகள் எல்லாமே இருக்கிறது.
நூல்களை வந்து கரப்பான் பூச்சி, அந்து பூச்சி இதுதான் அதிகம்.
அது அது வந்து நம்மளுடைய பயன்பாடு சரியாக இருந்தால், ஈரப்பதம் இல்லாம இருந்தால் அவனுக்கு பூச்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
சரி, நன்றி. நிறைய இனி
டி செல்வராஜ் சடையப்பட்டு.
போதுங்க, இதோடு நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்க நீங்க மட்டும் இன்னும் இரு கட்டுரைகள் இருக்கின்றன.
இல்ல, இப்ப பழைய காகிதங்கள் வந்து அப்படியே இருக்கிறதுனால உடஞ்சி போயிருது.
ஆ
அதை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யலாம்?
பழைய காகிதம் நீங்க சொல்றது வந்து நூறாண்டுகளுக்கு முற்பட்ட ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுக்கு முற்பட்ட காகிதமா இருந்தால் கட்டாயம் உடையாது.
இப்ப சமீபம் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது
ஏனென்றால் நமக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் தான் அச்சக சட்டம் என்றைக்கு வந்ததோ அதற்கு பின்னாடி அச்சகங்கள் ஆரம்பித்தாங்க. அந்த அச்சகம் ஆரம்பித்த உடனே அச்சு நூல்கள் வந்து பல முறையில கிடைக்கக்கூடிய எல்லா மெட்டீரியல்ஸும் அது முன்னாடி எல்லாம் சரியான பொருட்களை தேர்வு செய்தால் அதுக்கு பின்னாடி பொருட்களை எந்த பொருளானோ வேதிம பொருட்களை தயாரிக்கும் பொழுது அதுல வந்து வேதிமத்தினுடைய தாக்கத்தினால்தான் உங்களுக்கு இருக்காங்க. அதோடு அந்த மை எழுதக்கூடிய மையும் கடுக்கா மையை பயன்படுத்தினால் அதுவும் ஒரு அளவு பயன்படுத்தி. அதனால இன்றைக்கு வந்து ஓரளவு அதை அடிக்கடி மடிச்சு விரிக்காம ஒரே அளவில் வைத்திருந்தால் ஓரளவு பாதுகாக்கலாம்.
கவிஞர் பெருமாள் அவர்களுக்கு நம்முடைய நன்றி. இதை பற்றி இன்னும் விவாதித்துக் கொள்வதற்கு நேரம் ஐந்து நாள் அவர் இங்கு இருக்கிறார். நீங்கள் என்ன கேள்வி வேண்டாலும் அவர் கேட்டுக்கொள்ளலாம். நன்றி. அடுத்து பேராசிரியர் மணி அவர்கள் தஞ்சை Tamil பல்கலைக்கழகத்திலே சுவடித்துறையிலேயே பல ஆண்டுகளாக பணியாற்றியிருக்கிறவர். பல ஆண்டுகளாக நான் அவரை அறிவேன். சுவடியிலே மிகுந்த ஈடுபாடு கொண்ட அவர் தன்னுடைய கட்டுரையை வழங்குவார்.
இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக சுவடித்துறையில் வழிநடத்தி கொண்டிருக்கும் பேராசிரியர் இங்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிறார். அன்னார் அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இருபது ஆண்டுகளாக இத்துறையில் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் பேராசிரியர் வேரா மாதன் அவர்களுக்கும் புலவர் ஐயா அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இவ்வமர்வில் பார்வையாளராகவும் மேடையில் அமர்த்திரு அமர்ந்திருப்பவர்களாகவும் அமர்ந்திருக்கின்ற அத்துணை நல்லுணர்வுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதற்கு முன் படித்த முதல் கட்டுரை பழங்கால பாதுகாப்பு வரலாறு பற்றி அவர் தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார். நான் இன்றைய நிலையில் கணிப்பொறி நிலையில் பாதுகாப்பது சுவடிகளை எவ்வாறு இருக்கும், அவ்வாறு பாதுகாப்பதில் ஏற்படக்கூடிய சிக்கல் என்ன என்பது குறித்து சுருக்கமாக விளக்க இருக்கிறேன். தொடக்க காலத்தில் பனையோலைகளில் எழுதப்பட்ட செய்திகளை படியெடுத்தல் என்ற முறையில் மீண்டும் பனையோலையிலேயே படியெடுத்தனர். இது அச்சுப்பொறியும் காகிதமும் காகிதமும் கண்டெடுக்கப்படுவதற்கு முன்பு இன்றைக்கு நமக்கு செராக்ஸ், டிஜிட்டல் கேமரா, ஸ்கேனர் போன்ற மின்னணு கருவிகள் தேவைப்படுகின்றன. அந்த கருவிகளிலிருந்து நாம் எவ்வாறு இதை பண்ணலாம்னு பார்க்கிறோம். இதற்கு முன்னால நமக்கு ஓலைச்சுவடியின் நிலை எப்படி இருந்தது என்பது நம்ம பார்க்கணும். சரி, நிலையிலும் தனியார் வீடுகளில் பலரிடம் பாதுகாக்கப்பட்ட நிலையிலும் சுவடிகள் இருக்கும். இச்சுவடிகள் நல்ல நிலையில், சுமாரான நிலையில், பழுதுற்ற நிலையில், மிகவும் பழுதுற்ற நிலையில், செல்லரித்த நிலையில், முறிந்த நிலையில், உடைந்த நிலையில், கிழிந்த நிலையில், தேய்ந்த நிலையில் என்றவாறு பல்வேறு நிலைகளில் இருக்கும். எண்ணெய் காப்பு செய்யப்பெறாத வெள்ளெழுத்து கொண்ட சுவடிகளாகவும், ஓலைகள் சுத்தம் செய்து எண்ணெய் காப்பு செய்யப்பெறாத சுவடிகளாகவும் சுவடிகளாகவும் சுத்தம் செய்யப்பெறாமல் கரை, தூசு மற்றும் அழுக்குடன் எண்ணெய் காப்பிடாத சுவடிகளாகவும் இருக்கும். ஓலைச்சுவடி கட்டுகளில் உள்ள ஓலைகள் கட்டு பிரித்து பிரிந்து இடம் மாறி இருக்கும். தொடக்கம், இடையில் மற்றும் இறுதியில் சில பல ஏடுகள் இல்லாமலும் செல்லரித்தும் இருக்கும். ஏட்டெண் குறிப்பிடாமல் இருக்கும். இன்னைக்கு நமக்கு வந்து பழங்காலத்துல எப்படியெல்லாம் சுருக்கமா சூடிகள்லாம் எப்படி கிடைச்சதுன்றது நம்ம பல்வேறு நூலகங்கள்ல படுத்து போயிட்டு பார்த்திருக்கிறோம். அந்த சூடிகள் இருந்த நிலை எப்படி இருந்திருக்கும் முதல்ல அப்படின்னா, இன்னைக்கு நமக்கு வீடுகள்ல எப்படி கிடைச்சிருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சில போட்டோஸ் நான் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு வீடுகள்ல சூடிகள் எப்படி இருக்கு. இது கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னால நாங்க ஃபீல்டு ஒர்க் போகும்போது கிடைக்க இருக்கப்பட்ட நிலை. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூடிகள்லாம் நம்ம பார்த்தோம். இப்படி குப்பையா கூட சில வீடுகள்ல வந்து சாக்கு மூட்டைகள்ல கட்டி வச்சிருக்கிறாங்க. இதை எப்படி நம்ம செம்மைப்படுத்துறதுங்கிறது தான் நமக்கு உள்ள இன்னைக்கு உள்ள இது போல இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கிறோம். ட்ரங்க் பெட்டிலையும் சில வீடுகள்ல வச்சிருக்கிறாங்க சூடிகள் இருக்கக்கூடிய அந்த அழிஞ்சு வரக்கூடிய நிலையில் உள்ள சூடிகள் இதெல்லாம். அது பார்க்கும்போது இது சூடி கட்டு மாதிரி தெரியும். ஆனா உள்ள பார்த்தோம்னா இது பிரிக்கவே முடியாது. ஒரு ஒரு இட்லி கட்டி மாதிரி அப்படியே இந்த அவர் சொன்னார் இல்லையா, அந்த பூச்சிகள்லாம் சொல்லி அந்த பூச்சிகள்லாம் எச்சு வச்சு எச்சு வச்சு அது ஒரு கட்டு மாதிரியே ஆயிரும், பிரிக்கவே முடியாது. இது பார்த்தோம்னா நமக்கு சூடி வச்சிருக்காங்கன்றது தெரியுமே தவிர அந்த சூடி பிரிக்கவே முடியாது. இதை எப்படி பாதுகாக்கிறது?
இந்த மாதிரி நிலைகள் தான் நமக்கு உள்ள இன்னைக்கு உள்ள சிக்கல். இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த ஓலைச்சுவடி நிலைகளை நம்ம பார்க்கும் பொழுது உரைநடையாகவோ செய்யுள் நடையாகவோ அல்லது இரண்டும் கலந்த செய்யுளும் உரைநடையுமாக சுவடிகள் இருக்கும். நாட்டுப்பனை, சீதாளப்பனை ஆகியவற்றின் தன்மைக்கேற்ப சுவடிகள் ஒவ்வொன்றும் வெவ்வேறு நீளம் மற்றும் அகலம் உடையதாக இருக்கும். ஒரே கட்டில் வெவ்வேறு நீள அகலம் கொண்ட ஏடுகளும் இருக்கும். ஒவ்வொரு சுவடியிலும் உள்ள கையெழுத்துக்கள் சுவடி எழுதுபவரின் கையெழுத்துப்படி வெவ்வேறாக இருக்கும். ஒரே சுவடியில் பலருடைய கையெழுத்தும் இருக்கும். ஒருவருடைய கையெழுத்தை பல்வேறு காலத்தில் எழுதப்படும் போது வேறுபட்டு அமைந்து வேறுபட்ட கையெழுத்து கொண்ட ஒரே சுவடியாகவும் இருக்கும். ஒரு நூல் ஒரு ஏடு தொடங்கி பல நூறு ஏடுகள் கொண்டதாக இருக்கும். ஒரு சுவடியில் ஒன்றுக்கு மேற்பட்ட நூல்கள் இருக்கும். அந்நூல்கள் ஒரு பொருண்மை கொண்டவையாகவும் வெவ்வேறு பொருண்மை கொண்டவையாகவும் இருக்கும். இந்நூல்கள் செய்யுளாகவும் உரைநடையாகவும் செய்யுளும் உரைநடையாகவும் முறையே தனித்தனியாகவும் கலந்தும் இருக்கும். ஓலையின் ஒரு பக்கம் எழுதப்பெற்றும் இரு பக்கம் எழுதப்பெற்றும் சுவடிகள் இருக்கும். இரு பக்கமும் எழுதப்பட்ட சுவடிகளே பெரும்பான்மை. ஒரு பக்கத்தில் பல்வேறு எண்ணிக்கையிலான வரிகளையும் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்கு பத்திகளையும் கொண்டவையாக இருக்கும். பல்வேறு மொழிகளில் பல்வேறு பொருண்மைகளில் சுவடிகள் இருக்கும். பிற்குறிப்பு மற்றும் முற்குறிப்பு செய்திகள் பெற்றும் பெறாமலும் இருக்கும். பிற்குறிப்பு மற்றும் முற்குறிப்பு செய்திகளில் ஏடு எழுதிய காலம், இடம், ஏடு எழுதியவர், ஏடு எழுதுவித்தவர், நூலாசிரியர் மற்றும் உரையாசிரியர், உரையாசிரியருடைய குறிப்பு, சுவடி பாதுகாப்பு. இன்று ஒரு நூலுக்கு பல பனையோலை படிநிலை சுவடிகள் கிடைக்க காண்கிறோம். இன்று பனையோலைகளில் எழுதும் வழக்கம் அருகிவிட்டதின் காரணத்தினாலும் அண்மைக்கால அறிவியல் கருவிகளின் வரவினாலும் பனையோலைகளில் எழுதும் வழக்கம் மாறி அறிவியல் கருவிகளின் மூலம் மாற்றுருவாக்கிக் கொள்ளும் காலம் உருவாகி இருக்கிறது. இன்று சுவடிகள் அழியும் நிலைக்கு வரும் முன்பே அவற்றை அண்மைக்கால அறிவியல் கருவிகளின் மூலம் மாற்றுருவாக்கிக் கொள்வதால் பழைய பொருள்களை காப்பாற்ற முடியாவிட்டாலும் பழைய செய்திகளை காப்பாற்றலாம் என்ற உயரிய எண்ணமே இதன் நோக்கமாகும். இருப்பினும் இவ்வாறு மாற்றுருவாக்குவதற்கு முன் சில சில வரன்முறைகளை சுவடிகளில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் வேகமாக அழிந்து வரும் இச்சுவடிகளை வேகமாக மின்னணு பதிவு செய்துவிட்டால் செய்துவிடல் என்ற நோக்கத்தில் இன்றைய கணினியாளர்கள் கருதுகின்றனர். இது ஒரு வகையில் உண்மையானதும் கூட. இருப்பினும்